மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் நல்ல சிறப்பான முன்னேற்றங்களையும் பல சோதனைகளை கடந்து சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், நல்ல ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், பிஸ்னஸில் நல்லா டெவலப் பண்ணுவது, அவங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் தொழில் முன்னேற்றமும் காணக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல சொத்து சேர்க்கை, நல்ல வீடு வண்டி வாகன யோகங்கள் அமைவது, அவங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி அடைவது, நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைப்பது, ஒரு நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைத்து அவங்க வாழ்க்கையில மிக சிறப்பான ஒரு உச்சநிலைக்கு செல்வது அப்படின்னு சொல்லலாம். காதல் கை கூடிடும். எந்த பொண்ணு அவங்க ப்ரப்போசல் பண்ணணுமோ அந்த பொண்ணே அவங்க இவருக்கு முன்னாடி அவங்களுக்கு ஓகே சொல்லிடும். அப்போ எப்படி இருக்கும்? பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த உறவுக்கு தான் காத்து கொண்டிருக்குது மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நிறைய சிக்கல்களை சந்தித்தவர்களுக்கெல்லாம் அதில் இருக்கக்கூடிய தப்பை கண்டுபிடிச்சி தவறை கண்டுபிடிச்சி எப்படி அந்த தொழிலை லாபமாக கடந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை காணுவதற்கான அனைத்து விதமான வழிகளையும் அற்புதமாக காட்டித்தரோம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே நடைபெறக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளையும் சுப நிகழ்வுகளையும் நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம்.